இன்றைக்கி என்னுடைய மெஷர்மெண்ட்டு கப்பெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் மெஷர்மெண்ட்டு தனியாக வந்து கடையில் வாங்கிக்கல, வீட்டில் இருக்கிற பொருளே தான் நான் வந்து மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு நீங்களும் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த நாலு கிளாஸுமே வந்து ஒரு ரெண்டு கிளாஸு ரெண்டு கப்பு, அது ரெண்டுமே வந்து ஒரு கப்பு கணக்கு நாலுமே. இது வந்து ஒன்றரை கப்பு கணக்கு. இந்த ஒரு கிண்ணம் வந்து ஒன்றரை கப்பு வரும். இதெல்லாம் வந்து அரை கப்பு. ஏன்னா நான் ஒரு ஒரு நேரமும் ஒவ்வொரு பாத்திரம் எடுத்து நான் அளவு பார்த்து ப சொல்லுவேன். நீங்கள் அப்படியே கன்ஃபியூஷன் ஆகிடுவீங்க, என்ன கம எதையோ காட்டுறாங்களே அரை கப்பு ஒரு கப்பு கால் கப்பு அப்படின்ட்டு. இது வந்து கால் கப்பு. இந்த டப்பா வந்து ரெண்டுமே வந்து கால் கப்பு. இது கால் கப்பு கணக்கு நமக்கு வரும். இந்த கால் கப்புலேயே வந்து பாதி கப்பு, கால் கப்பில் அரிக்கா கப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதில் வந்து நமக்கு அந்த கோடு வரும். அந்த கோடு வரைக்கும் நம்ம கணக்கு பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கணக்கு. இது வந்து ஒரு டே இது வந்து டேபிள் ஸ்பூன் கணக்கு. இது ரெண்டு கரண்டியுமே டேபிள் ஸ்பூன் கரண்டி. இதில் வந்து அந்த கோடு வருது பார்த்திங்களா உள் சைடில், அது வரைக்கும் நமக்கு எடுத்தோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூனு. நிறையா போட்டோம் அப்படின்னா கால் கப்புலேயே அது பாதி கப்பு, அரிக்கா கப்பு. இது மூணு கரண்டியுமே வந்து எனக்கு டேபிள் ஸ்பூனு டீஸ்பூனு. அது மூணுமே வந்து டேபிள் ஸ்பூனுக்கும் வச்சுக்கலாம், அரிக்கா கப்பு கணக்கும் வச்சுக்கலாம். இது மூணுமே வந்து டீஸ்பூனு. இன்னும் வந்து இது கால் கால் டீஸ்பூன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா. கால் டீஸ்பூன் போடுறேன், கால் டீஸ்பூன் உப்பு போடுறேன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம் அப்படின்னா இந்த இந்த ஸ்பூன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் டவுட்டாக இருந்ததுன்னா நான் அரிசி எடுத்து நான் அளந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், இந்த கரண்டியாலையும் அந்த கரண்டியாலையும் போட்டோம் அப்படின்னாக்கா இந்த ரெண்டு ஸ்பூனுமே ஒரே அளவாக கிடைக்கும். இது வந்து டீஸ்பூன் இப்போது டீஸ்பூன். ஏன்னா நான் ஒரு ஒரு நேரமும் எனக்கு ஒரு ஒரு கரண்டி நான் எடுத்துக்குவேன். நான் மெஷர்மெண்ட்டு கப்பு நான் வாங்கலை, நான் நான் வீட்டில் இருக்கிறதையே வச்சு தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் க பருப்போ அரிசியோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரும்போது அதில் நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்குவேன். இது பாருங்கள், அது உள்கூடோடு இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அது டேபிள் ஸ்பூனு. ஃபுல்லாக போட்டோம், அந்த கப்பு நிறையா போட்டோம், இது ரெண்டுமே வந்து டேபிள் ஸ்பூனு கரெக்டாக இருக்கும். இந்த கப்பு நிறையா போட்டோம் அப்படின்னாக்க அந்த கோடு வரைக்கும் போட்டால் தான் உங்களுக்கு டேபிள் ஸ்பூனு. நிறையா போட்டோம்னா கால் கப்புலேயே அது பாதி கப்பு. பாருங்கள், அது உள் கோட்லேயே தான் நிற்கும். அதுக்காக தான் நான் மறுபடியும் நான் போட்டு போட்டு நான் காட்டுறேன். அந்த கோடோட கணக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அரிக்கா கப்பு, இந்த கப்பில் வந்து நம்ம ரெண்டு போட்டோம் அப்படின்னா கால் கப்பு கரெக்டாக இருக்கும். ரெண்டு போட்டோம் அப்படின்னா கால் கப்புக்கு நமக்கு அது கரெக்டாக இருக்கும். கிராம் கணக்கு சொல்லணும் அப்படின்னா ஐம்பது கிராம்.
அந்த ரெண்டு கப்புமே அப்படியே கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதனால் இது வந்து கிராம் கணக்கு. கால் கப்பு அப்படின்னா இரு ஐம்பது ஐம்பது கிராமு, அரிக்கா கப்புன்னா இருபத்தஞ்சி கிராம், இருபத்தஞ்சி கிராம் கணக்கு அது. இது வந்து நூறு கிராமு. கோபுரமாக போட்டோம்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராமு. இதுவும் அந்த உள்குட்லேயே தான் இருக்கும். அந்த டப்பாவில் வந்து ஒரு கோடு இருக்கும் பாருங்கள். அந்த கோடு உள்ளே உள்ளறையே ஒரு கோடு இருக்கும், அந்த கோடுக்கிட்ட இருக்கும். உதடுக்கிட்ட ஒரு கோடு இருக்கும் பார்த்திங்களா. இதுலேயும் அதே தான், இந்த டப்பாவிலையும் அதே போல் தான் இருக்கும். உள்கோடு உள்கோடு வரைக்கும் போட்டோம் அப்படின்னா அது நூறு கிராமு. கோபுரமாக போட்டோம் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராமு. இந்த கப்பும் அதே அதே தான். இப்போ இதை வந்து நம்ம கோபுரமாக அளந்து பார்க்கலாம். அப்போ நம்ம கோபுரமாக அளந்தோம் அப்படின்னா இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம், நூற்றி இருபத்தஞ்சி கிராம். அந்த கிளாஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம். அப்போ நமக்கு அந்த டப்பா வந்து அப்படியே கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கணக்கு போட்டோம், அது ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கோபுரமாக வரும். தலை தட்டி போட்டோம் அப்படின்னா நூறு கிராம். எனக்கு இது நாலு கப்புமே நான் இந்த ரெண்டு டம் கிளாஸு, ஒரு பிளாஸ்டிக் கிளாஸு, ஒரு பிளாஸ்டிக் கப்பு, அது எல்லாமே வந்து ஒரே அளவு தான், அரை கப்பு அளவு. இதில் வந்து தலையை தட்டி நம்ம போட்டோம்னா ரெண்டு கிளாஸ் தான் பிடிக்கும். இரநூறு கிராம் இது கணக்குக்கு இரநூறு கிராம் வரும். இரநூறு கிராம் ரெண்டு தலையை தட்டி போட்டோம் அப்படின்னா இரநூறு கிராம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து நம்ம எல்லா அரிசியுமே நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ரெண்டு எல்லா டம்ளருமே பாருங்கள், ரெண்டு கப்புக்கும் போட்டிருக்கேன், அதே கிளாஸ்லேயும் போட்டிருக்கேன், அதே அரிசியவே இன்னொரு கிளாஸ்லேயும் போடுறேன். ஏன்னா ஒரு ஒரு நேரம் நம்ம கைக்கு எது கிடைக்குதோ அதை நான் வந்து மெஷர்மெண்ட்டு நான் எடுத்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டணும். ஒரு ஒரு டைமும் ஒன்று ஒன்றுல நான் அளந்து போடும்போது நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால நான் போடுறேன். இது வந்து ஒன்றரை கப்பு, இந்த கிண்ணம் வந்து ஒன்றரை கப்பு, அது ஒரு கப்பு நான் போட்டிருக்கேன், இன்னொரு அரை கப்பு நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு நீங்களும் வச்சுருக்கீங்களா, இல்லை மெஷர்மெண்ட்டு கடையில் இருந்து தான் வாங்கியிருக்கீங்களா, மெஷர்மெண்ட்டு கப்புங்கள் வந்து க கடையிலேருந்து தான் வாங்கியிருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வாட்டியும் எல்லாத்தையும் அடுக்கி வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது நான் வந்து மெஷர்மெண்ட்டு நான் இப்படி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து உள்கோடு. உள்கோடு வர இருக்கு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து டேபிள் ஸ்பூனு. தலை தட்டி போட்டோம் அப்படின்னா இருபத்தஞ்சி கிராம். எல்லா ஸ்பூனும் எடுத்து வச்சுட்டேன். இது இருபத்தஞ்சி, இது வந்து ஒன்றரை கப் அளவு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.